செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் preethiDhilipan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த audio novels உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே நோட்டிபிகேஷன்ஸ் பெற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க.
எழுத்தாளர் எழிலன்பு அவர்களின் ஓதும் காதல் கீதம், அத்தியாயம் 12. விடுகதைக்கு விடை என்ன? மறுநாள் தூங்கி எழுந்த பிறகும் இந்த கேள்வி பருதிவேந்தன் மூளைக்குள் வண்டாக இருந்து குடைந்தது. அந்த விடுகதையை அனுப்பியது யார் என்று பருதிவேந்தனுக்கு தெரியாதுதான். தெரிந்து கொள்ளும் ஆர்வமும் இல்லை. ஆனால் அந்த விடுகதை மட்டும் அவனுள் ஆவலை கிளப்பிவிட்டு இருந்தது. அனலிகா பருதிக்கு போன் செய்து அவனிடம் பேசிய போது அவள் மருத்துவமனைக்கு வரச் சொன்னதால் மருத்துவமனை தொலைபேசி எண் என்று அதனை அலட்சியப்படுத்தி சேமித்து வைக்காமல் விட்டிருந்தான். அதனால் அதே எண்ணிலிருந்து அவள் அனுப்பிய வாட்ஸ்அப் குறுஞ்செய்தி வந்தபோது அவள் யார் என்று அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை. அவளின் குறுஞ்செய்தியை கண்டவன் தன்னை பற்றி தெரிந்தவர்கள் யாரோ விளையாடுகிறார்கள் என்றுதான் நினைத்தான். அவன் இருந்த மனநிலையில் அது யார் என்று அறிய எல்லாம் அவனுக்கு ஆவலே இல்லை. ஆனால் அவள் அனுப்பிய விடுகதை மட்டுமே அதற்கு விடை அறியும் ஆவலை தூண்டிவிட்டு இருந்தது. காலில் இன்னும் கட்டு இருந்ததால் அவனுக்கு தன்னிச்சையாக தன்னுடைய வேலைகளை செய்ய முடியாமல் போனது. யாரின் உதவியாவது இல்லாமல் அவனால் செயல்பட முடியாமல் போக அது வேறு அவனுக்கு அவஸ்தையை கொடுத்தது. அவனின் அன்னையும் தந்தையும் தான் சற்றும் முகம் சுள்ளிக்காமல் அவனை குழந்தை போல் பார்த்து கொண்டனர். என்னதான் பெற்றவர்களுக்கு பிள்ளையாக இருந்தாலும் ஒரு வளர்ந்த ஆண்மகனாக தனது இயற்கை உபாதைக்கு செல்வதற்கு கூட அவர்களின் உதவியை பெற வேண்டிய நிலையை அறவே வெறுத்தான். ஆனாலும் காலை ஊன்றி நடக்க முடியாத நிலையில் தன்னுடைய விருப்பும் வெறுப்பும் காட்டி என்ன ஆகப் போகின்றது என்று ஒவ்வொரு நாளும் பல்லை கடித்து கொண்டு தான் கடந்து கொண்டு இருந்தான். அன்றும் மகன் காலை எழுந்ததும் அவனுக்கு தேவையான உதவி செய்து உடல் துடைத்து வேறு உடை மாற்ற உதவி செய்துவிட்டுத்தான் குளிக்கச் சென்று இருந்தார் அவனின் தந்தை கிரிதரன். கட்டிலில் சாய்ந்தமர்ந்து கைபேசியில் அந்த விடுகதையை பார்த்து கொண்டிருந்த மகனின் அருகில் உணவுடன் வந்தார் ஹேமா.
இட்லியை பிச்சு போட்டு குளிர சாம்பார் ஊத்தி கொண்டு வந்திருக்கேன் பருதி, போனை வச்சுட்டு முதல்ல சாப்பிடுப்பா என்று இட்லியை ஸ்பூனில் எடுத்து நீட்டினார். வீட்டிற்கு வந்ததிலிருந்து கொடுங்கம்மா நானே சாப்பிட்டுக்கிறேன் என்று வாங்கி அடிபடாத கையால் சிரமப்பட்டு சாப்பிடுபவன் என்று மறுப்பு சொல்லாமல் வாயை திறந்து வாங்கி கொண்டான். அவன் கண்களோ கைபேசியை கண்டு கொண்டு இருக்க சிந்தனையோ விடுகதையில் இருந்தது. என்னப்பா ஏதோ யோசனையில இருக்க? மகனை கவனித்து விட்ட அன்னை கேட்க, ஹா என்னம்மா சிந்தனை கலைந்து கேட்டான். காலையில் எழுந்ததிலிருந்து ஏதோ யோசனையாவே இருக்கியே, என்னன்னு கேட்டேன் என்றவர் இட்லியை ஊட்டி முடித்து குடிக்க தண்ணீர் கொடுத்து அவன் வாயையும் துடைத்து விட்டார். மகனுக்கான வேலையை பார்த்து கொண்டு இருந்தாலும் அவரின் முகத்தில் கவலை அப்பி கிடந்தது. மகன் எப்போது எதை நினைத்து மனதை குழப்பிக் கொண்டு இருக்கிறானோ என்று அன்னையை யோசனையுடன் பார்த்தான். உங்களுக்கு விடுகதையெல்லாம் தெரியுமாமா என்று கேட்ட மகனை கண்டு பேபே வென்று முழித்தார் ஹேமா. மகனின் கேள்வியை எதிர்பார்க்கவில்லை அவர். அன்னையின் மொழியை பார்த்து நீண்ட நாட்களுக்கு பிறகு மகனின் உதடுகளில் புன்னகை அரும்பியது. தாய் மனம் குளிர்ந்து போனது. மனக்குளிர்ச்சியின் எதிரொலியாக கண்களில் துளிர்த்தது கண்ணீர். அன்னையின் மனநிலை புரிந்தது போல் கமறிய தொண்டையை செருமிக் கொண்டான். என்னம்மா விடுகதை தெரியுமான்னு தானே கேட்டேன், அதுக்கு போய் அழுறீங்க? தெரியலனா தெரியலன்னு சொல்லுங்க, அதை விட்டுட்டு இதுக்கு போய் அழுகலாமா என்று இலகுவாக கேட்டதும் சிறு தேம்பலுடன் கடகடவென்று கண்ணீர் சிந்த ஆரம்பித்து விட்டார் ஹேமா. மகனுக்கு உருகி போனது. அம்மா என்னம்மா இது என்று அவரின் கையை பற்றி கொண்டான். நீ என்கிட்ட இப்படி பேசி எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? என் மகன் எனக்கு திரும்ப கிடைக்க மாட்டானோன்னு பயந்து போயிட்டேன் என்றவர் மகனின் முகத்தை வாஞ்சையாக பார்த்தார். பேசும் மொழி அறியாமல் மௌனமானான் பருதி. என்ன ஹேமா, என்ன ஆச்சு, எதுக்கு அழுகுற? பதற்றத்துடன் கேட்டபடி வந்தார் கிரிதரன். பருதி என்கிட்ட பேசிட்டாங்க, சாதாரணமா பேசிட்டாங்க என்று உணர்ச்சி புழம்பாகி கணவரிடம் பகிர்ந்தார். இந்த அம்மாவை பாருங்கப்பா, என்னமோ நான் இவங்க கிட்ட பேசாம இருந்தது போல சொல்லி காட்டுறாங்க என்று சலுகையாக தந்தையிடம் புகார் வாசித்தான் மகன். அந்த பேச்சில் கிரிதரனும் கூட சட்டென்று பேச வார்த்தை வராமல் தடுமாறினார். அவரும் மகனின் மாற்றத்தை கவனித்துக் கொண்டுதானே இருக்கிறார். சற்று முன் கூட அவனின் இறுகிய முகத்தையும் உணர்ச்சிகள் எல்லா பேச்சுமாக இருந்த மகன் இப்போது சலுகை எடுத்து பேச மனைவியின் மனநிலை புரிந்து போனது.
பேசுனப்பா பேசுன, ஆனா அதுல ஜீவனே இல்லையே. உன்கிட்ட தொலைந்து போன ஜீவன் எப்போ வரும்னு தான் காத்திருந்தேன், இன்னைக்கு வந்துருச்சு என்று மகிழ்வுடன் சொல்லி புறங்கையால் கண்களை துடைத்து கொண்டார் ஹேமா. மகன் வாழ்க்கையில் ஜீவனை தரப்போகின்றவளால் விளைந்த சிறு மாற்றம் அது என்று ஹேமா அறியாமல் தான் போனார். சரி சரி, எனக்கு சாப்பாடு எடுத்து வை ஹேமா, எனக்கு வேலைக்கு நேரமாச்சு என்று சொல்லிவிட்டு வெளியே சென்றார் கிரிதரன். சரிப்பா, நீ ஏதோ விடுகதை பற்றி கேட்டியே, என்ன விடுகதை அது என்று மகனிடம் பேச்சை வளர்க்க ஆர்வமாக கேட்டார் ஹேமா. தொட்டால் சுடும் பூ, அது என்ன பூ? இதாமா அந்த விடுகதை, இதுக்கு உங்களுக்கு பதில் தெரியுமா என்று கேட்டான். தொட்டால் சுடும் பூவா? பூ எப்படிப்பா சுடும்? ஒருவேளை வெயில இருந்ததால சுடும் பூவோ என்று ஹேமா யோசனையாக கேட்க மீண்டும் அவன் உதடுகளில் புன்னகை துளிர் விட்டது. அது பூவா இருக்காதுமா, வேற என்னவோ, ஆனா அதுதான் என்னன்னு தெரியல என்று தாடையில் அரும்பி இருந்த உரோமத்தை தேய்த்து கொண்டே சொன்னான். வேறையா? அப்படி என்னவா இருக்கும்? மகனிடமே கேட்டு வைக்க அவன் முறைத்தான். அது தெரிஞ்சா உங்ககிட்ட ஏன் கேட்க போறேன் என்றான். எனக்கும் தெரியலையே ஏமாற்றத்துடன் சொன்னார். மகன் இன்றுதான் சற்று இயல்பாக பேசிக்கொண்டு இருக்கிறான். அவன் கேட்கும் விடுகதைக்கு பதில் சொல்ல முடியவில்லையே என்ற ஏமாற்றம் அது. இருக்கட்டுமா, எப்படியும் 10 மணிக்கு பதில் தெரிஞ்சிரும், அப்போ உங்களுக்கும் சொல்றேன் என்றான் மகன். அது என்ன 10 மணி கணக்கு? புரியவில்லை தாய்க்கு. அவர் குழப்பத்துடன் மகன் முகம் பார்க்க, அப்பா அப்பவே லேட் ஆச்சுன்னு சொன்னாரு, நீங்க போய் அவரை பாருங்க, நாம அப்புறம் பேசுவோம் என்று அவரை அனுப்பி வைத்தான். இறுகி போயிருந்தவன் சற்று இலகுவாக மாற காரணமாக இருந்த விடுகதைக்கு விடை கேட்டவளோ காலையிலிருந்து அவன் நினைவாகவே இருந்தாள். இரவு குறுஞ்செய்தியை அனுப்பிவிட்டு அவன் பதில் சொல்வானா என்று எல்லாம் அவள் வெகு நேரம் காத்திருக்கவில்லை. அவளுக்கே தெரியும் அவன் பதில் அனுப்ப மாட்டான் என்று. அதனால் தூங்கிவிட்டாள். ஆனால் காலையில் சிறிது ஆர்வம் துளிர்விட எழுந்ததுமே கைபேசியை தான் ஆராய்ந்தாள். அவனிடமிருந்து எந்த ஒரு செய்தியும் வந்திருக்கவில்லை என்பது ஒரு மூலையில் ஏமாற்றத்தை தந்தாலும் அதற்காகவெல்லாம் அவள் உடைந்து போகவில்லை. அன்று அவளுக்கு இரவு நேர வேலைதான் என்பதால் எழுந்து குளித்து உடனே வேலைக்கு ஓட வேண்டியதில்லை. அதனால் நிதானமாகவே தன்னுடைய வேலைகளை பார்த்தாள். அன்னைக்கு காலை உணவு செய்ய உதவிவிட்டு அண்ணன் அன்னையுடன் காலை உணவை உண்டு முடித்தாள். நிதேஷ் வேலைக்கு கிளம்பியதும், பக்கத்து வீட்டு குமாரி ஏதோ பேசணும்னு கூப்பிட்டா அனலி, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன், நீ ரெஸ்டடு என்று சொல்லிவிட்டு சரண்யா பக்கத்து வீட்டிற்கு கிளம்பினார். அறைக்கு வந்து படுக்கையில் விழுந்த அனலிகா கைபேசியை ஆர்வத்துடன் எடுத்து வாட்ஸ்அப்பை திறந்தாள்.
பருதி ஆன்லைனில் இருப்பதாக காட்ட தனக்காகத்தான் காத்திருக்கின்றானோ என்ற குறுகுறுப்பு அவளின் மனத்தை பிராண்டியது. நேரத்தை பார்க்க 10 மணியாக இன்னும் 5 நிமிடங்கள் இருக்க பொறுமையை இழுத்து பிடித்தபடி காத்திருந்தாள். நேரம் மெல்ல நகர்ந்து 10 மணியாக ஹாய் பருதி என்று அவள் செய்தி அனுப்பிய அடுத்த வினாடி பார்த்துவிட்டான் என்பதை அறிந்து கொண்டதும் துள்ளி குதிக்க வேண்டும் என்பது போல் மனம் ஆர்ப்பரித்தது. அவனின் பதிலை எதிர்பாராமல், யாருடா இது விடுகதை போட்டு விளையாடுறதுன்னு என்ன உங்க மனசுக்குள்ள திட்டி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் என்றவள் அனுப்பிய செய்தியை படித்தவன் புருவங்கள் வியப்பாய் உயர்ந்தன. நீங்க என்ன தாராளமா திட்டலாம், என்கிட்ட இப்படி யாராவது விளையாடுனா பிளாக் பண்ணிடுவேன். ஆனா நீங்க விடுகதைக்கு பதில் தெரிய பொறுமையா என் மெசேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க பாருங்க, இதுக்கே என்னை திட்டும் எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு என்று அனுப்பி குறும்பாக நாக்கை நீட்டி கண்ணடிக்கும் ஸ்மைலி வேறு அனுப்பி வைத்தாள். அதை படித்த பிறகுதான் அவனுக்குமே தோன்றியது, யார் என்று தெரியாத ஒரு நபரிடம் வந்த செய்தியை ஒதுக்கி தள்ளாமல் தான் ஏன் ஆர்வமாக படித்து கொண்டு இருக்கிறோம் என்ற சிந்தனையில் அவன் ஆழ்ந்திருக்கும் போதே அவனை மேலும் யோசிக்க விடாமல் இன்னும் ஒரு செய்தி வந்து விழுந்தது. உடனே என்ன பிளாக் பண்ணணும்ன்ற நினப்பு ஓடுதோ? நோ நோ, அப்படியெல்லாம் அவசரப்பட்டு முடிவுக்கு வர வேண்டாம். உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையை தரப்போவதே நான் தான். அப்படியெல்லாம் என்ன விரட்டி அடிக்க முடியாது என்று சொல்லி நிறுத்திவிட்டு உதடுகளில் புன்னகையை தவழ விட்டாள். இந்த அந்நிய சக்தி ரொம்ப பேசுதே, கண்டிப்பா என்னை பத்தி நல்லா தெரிஞ்ச யாரோ தான் விளையாடுறாங்க என்று நினைத்து கொண்டான் பருதிவேந்தன். வளவளன்னு பேசுறேன்னு இந்நேரம் நீங்க புருவத்தை சுருக்கி யாருடா இதுன்னு யோசிக்கிறீங்கன்னு புரியுது. நான் யாருன்னு தெரிஞ்சு கொள்வதற்கு முன்னாடி என்னோட விடுகதைக்கு விடை தெரியுமான்னு சொல்லுங்க என்றவள் சில நொடிகள் இடைவெளி விட்டாள். அவனிடமிருந்து எந்த பிரதிபலிப்பும் வரவில்லை. உங்ககிட்ட இருந்து பதில் வரும்னு ஆவலா காத்திருந்தேன் பருதி, என்னை இப்படி ஏமாத்திட்டீங்களே என்று அனுப்பி வைத்தாள். அவனோ அப்பக்கம் உதட்டை பிதுக்கினான். பதில் தெரிஞ்சா இந்நேரம் சொல்லியிருக்க மாட்டேனா? அது தெரியாம தானே யாருனே தெரியாத உன்னோட மொக்கையெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன் என்று மெல்ல முனகிக் கொண்டான். பதில் தெரிஞ்சா சொல்ல மாட்டேனான்னு நீங்க என்ன திட்டுறது எனக்கு கேக்குது என்று உடனே வந்து விழுந்த குறுஞ்செய்தியில் திடுக்கிட்டு போனான். ஒருவேளை மைண்ட் ரீடிங் தெரிந்த ஆளோ நான் வாய்விட்டு புலம்புவது வரை எப்படி சரியாக கணிக்க முடியுது? கணிப்பு அதுதான் காரணம் என்று அவனுக்கு புரியவில்லை. தான் இப்படி பேசினால் எதிராளி இப்படித்தான் யோசிப்பார்கள் என்று கணித்து பேசிக்கொண்டு இருந்தாள். ஓகே, விஷயத்துக்கு வரேன். தொட்டால் சுடும் பூ, அது என்ன பூ? இந்த விடுகதைக்கு பதில் என்று அனுப்பியவள் கேள்விக்குறி அடையாளத்தை வரிசையாக போட்டாள்.
ஒரு பதில சொல்ல எவ்வளவு நேரம்? கடுப்பாகி போனான் பருதி. ஓகே ஓகே, நீங்க பல்ல கடிக்கிறீங்கன்னு தெரியுது. உங்க பல்லு உதிர்ந்து போறதுக்கு முன்னாடி பதில சொல்லிடுறேன். விடுகதைக்கு பதில் நெருப்பு என்றாள். ஓ என்று பருதியின் உதடுகள் குவிந்தன. அனலிகாவும் சில நொடிகள் வேறு செய்தி அனுப்பாமல் மௌனம் காத்தாள். விடுகதைக்கு பதில்தான் தெரிந்துவிட்டதே, இனி எதற்கு என்று அவன் புலனத்தை விட்டு வெளியேற நினைத்த நேரத்தில் மீண்டும் செய்தி வந்து விழ, இன்னும் என்ன என்ற சலிப்புடன் தான் பார்த்தான். நான் ஏன் இந்த விடுகதை சொன்னேன்னு தெரியுமா அனலிகா? ஏனாம் மனதிற்குள் பருதி. ஏனா இந்த விடுகதையின் பதில் போலதான் இப்ப நீங்க இருக்கீங்க. புருவத்தை நெறித்தான். நெருப்பு உங்களை யாரையும் நெருங்க விடாம உங்களுக்குள்ள ஒரு நெருப்பு வளையத்தை போட்டுக்கிட்டு அதுல உங்களையே தகிக்க வைத்துக் கொள்கிறீர்கள். உதட்டை சுழித்து விரலால் நெற்றியை நீவிக்கொண்டான். உங்கள் இந்த செயலால் பாதிக்கப்படுவது நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்க பேரண்ட்ஸும் தான் உங்களுக்கு புரியல என்று குற்றம் சாட்டினாள். இதை சொல்ல நீ யார் என்று நினைத்து கொண்டவனுக்கு இந்த பேச்சும் விடுகதையும் யாரையோ ஞாபகப்படுத்துவது போல் இருந்தது. யார் அது என்று யோசித்தான். அவனுக்கு பிடிபடவில்லை. அவன் என்ன அனலிகாவா? அவளை போல் அவனையே நினைத்து கொண்டு இருக்க மருத்துவமனையை விட்டு வந்ததும் அனலிகா என்ற செவிலியை எல்லாம் அவன் மறந்தே விட்டிருந்தான். அவன் தன் செய்தியை படிக்கிறான் என்பதை மட்டும் பற்றி கொண்டு தான் சொல்ல நினைத்தவை எல்லாம் அனுப்பி கொண்டே இருந்தாள் அனலிகா. உங்களுக்கு நடந்த ஆக்சிடென்டுடன் உங்க வாழ்க்கை முடிந்து போகவில்லை. இனிதான் உங்களுக்கான ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கைக்குள் திரும்ப என்ன வழின்னு யோசிங்க. நீ யாரு எனக்கு அட்வைஸ் பண்ணன்னு உங்களுக்குள் என்னை திட்டிட்டு இருப்பீங்கன்னு தெரியும். திட்டிக்கோங்க, எனக்கு கவலை இல்ல. ஆனா உங்க பெத்தவங்களுக்கு கவலையை கொடுக்காதீங்க என்று அவள் அனுப்பியதை எல்லாம் படித்தவனுக்கு சுர்ரென்று இருந்தது. நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன, வந்துட்ட அட்வைஸ தூக்கிக்கிட்டு என்று எரிச்சலுடன் புலனத்தை விட்டு வெளியே வந்து ஆஃப்லைன் போனவன் போனையும் தூக்கி படுக்கையில் போட்டான். யார் யாரோ அட்வைஸ் பண்றதுக்கு ஏன் வாழ்க்கை தான் கிடைச்சதா என்ற கோபம் அவனை ஆட்சி செய்தது. அவன் ஆஃப்லைன் போனதை பார்த்துவிட்டு பெருமூச்சு விட்டாள் அனலிகா. தான் பேசியது அதிகப்படி என்று தெரியும், ஆனால் தேவையில்லாத பேச்சாக நினைக்கவில்லை. அவன் மனநல மருத்துவரிடம் சிகிச்சைக்கு வரவில்லை என்ற ஆதங்கம் அவளுக்கு இருக்கவே செய்தது. அதோடு ஹேமா அவளிடம் வருத்தமாக புலம்பியதும் அவளை வருத்தி இருந்தது. அவனின் இழப்பு பெரிதுதான். ஆனால் அதற்காக இறந்து போனவளையே நினைத்து கொண்டு அருகில் இருப்பவர்களை அவன் ஒதுக்குவதை அவளால் இலகுவாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அதனுடன் அவளின் சுயநலமும் கலந்தே இருந்தது. அவன் தன் இழப்பின் நினைவிலிருந்து வெளியே வந்தால்தான் தன் காதலை அவனிடம் வெளிப்படுத்த முடியும் என்று நினைத்தாள். அதற்கு இப்படி அவனிடம் பேசியது அவளுக்கு தவறாக தெரியவில்லை.
உன் காதல் ஜெயிக்க வேண்டுமென்றால் நீ அடிக்கடி அட்வைஸ் அம்புஜமாக மாறாம இருக்கணும் என மனம் வைத்த குட்டையெல்லாம் தலையை தட்டி தள்ளி விட்டுவிட்டாள். அவள் அனுப்பிய செய்தியை படித்துவிட்டு முகம் கடுக்க அமர்ந்திருந்தான் பருதிவேந்தன். அப்போது அறைக்குள் எப்பா பருதி என்று அழைத்து கொண்டே ஆர்வத்துடன் நுழைந்த ஹேமா மகனின் கடுத்த முகத்தை பார்த்துவிட்டு சட்டென்று முகம் வாடினார். காலை உணவின் போது கலகலப்பாக பேசியவன் இப்போது மீண்டும் பழையபடி இருக்கவும் வருந்தினார். அன்னையின் வாடிய முகத்தை பார்த்ததும் அவனுக்கு அந்த குறுஞ்செய்திதான் சட்டென்று நினைவில் ஓடியது. உங்கள் இந்த செயலால் பாதிக்கப்படுவது நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் பேரண்ட்ஸும் தான் என்று உங்களுக்கு புரியல என்ற வார்த்தைகள் அவனுள் ஓடிய மறுகணம் தன் இறுகிய முகத்தை தளர்த்தினான். என்னம்மா என்று இயல்பான குரலில் கேட்டான். மகனின் குரலில் இருந்த மென்மை தாய் மனதை குளிர்வித்தது. அது அவர் முகத்திலும் தெரிய, எலும்பு சூப் வச்சேன் பருதி, இத குடி, உடம்புக்கு பலம் கொடுக்கும் என்று பரிவுடன் கையில் இருந்த சூப் கப்பை நீட்டினார். அமைதியாக வாங்கி அருந்த ஆரம்பித்தான். கூடவே தான் சாதாரணமாக இருந்தால் அன்னை சந்தோஷம் கொள்கிறார் என்பது அவனின் மனதில் பதிய அவரிடம் இலகுவாக பேச முடிவு செய்தான். அனாமத்தாக வந்த அறிவுரையை தான் ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்து இருக்கிறோம் என்று அவனே உணராமல் போனான். மகனின் தலையை மென்மையாக நீவி விட்டபடி அருகில் இருந்த ஹேமா, அப்ப ஏதோ விடுகதை சொன்னியே, அதுக்கு பதில் தெரிஞ்சுதாப்பா என்று ஆர்வத்துடன் பேச்சு கொடுத்தார். தெரிந்ததுமா. சூப்பை ஒரு மிடறு விழுங்கிவிட்டு பதிலுரைத்தான். என்ன விடை பருதி? நெருப்பு. அட, இது நல்லா இருக்கே. பூன்னு சொன்னதும் நான் என்ன பூவுன்னு இவ்வளவு நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன். நெருப்புன்னு நினைப்பு வரல பாரேன். ஆமா, உன்கிட்ட இந்த விடுகதையை யார் கேட்டது என்று ஆவலாக கேட்டார். யார் என்று சொல்வான்? அது ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ்மா என்று முடித்து கொண்டான். ஓ, அப்போ அதுல இன்னும் வேற விடுகதை இருக்கா என்று அன்னை கேட்டதும் இன்னைக்கு எதுவும் விடுகதை போடலையே என்று நினைத்தான். நீதான் கோபத்துல வெளியே வந்துட்டியே என்று மூளை எடுத்துச் சொல்ல, அப்போ நான் வெளியே வந்த பிறகு எதுவும் விடுகதை வந்திருக்குமோ மனம் குறுகுறுக்க நினைத்து கொண்டான். வேறு விடுகதை தெரியலமா, பார்த்தா சொல்றேன் என்றான் அன்னையிடம். சரிப்பா என்று வெறும் கப்பை வாங்கி கொண்டு வெளியே சென்றார். அன்னை சென்றதும் வேகமாக போனை எடுத்து பார்த்தான் பருதி. அவன் நினைத்தபடியே இன்னும் ஒரு விடுகதை வந்திருந்தது. ஊருக்கெல்லாம் ஓய்வு, உழைப்பவனுக்கும் ஓய்வு, இவனுக்கு மட்டும் ஓய்வில்லை. இரவும் பகலும் ஓட்டம்தான். அது என்ன? கதையை ஆர்வத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களுக்கு இந்த விடுகதைக்கான பதில் தெரியுமா? கீழே கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு சொல்லுங்க. பருதி இதற்கான விடையை கண்டுபிடிப்பானா? மற்றும் இதற்கான விடையை வரும் அத்தியாயத்தில் தெரிந்து கொள்ளலாம்.